பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் எந்த நிலைமையிலிருந்தாலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் பலவிதமான சூழல்களை நாம் சந்திக்க நேரிடும். அப்பொழுது அந்த சூழ்நிலையை உரிய விதமாக சந்திக்க அதற்கேற்ற மனநிலை தேவை. ஆம், எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலையை தைரியமாகவும் நம்பிக்கையோடும் மனத்தெளிவோடும் சந்திக்க ஒரு விதமான மனநிலை அவசியப்படுகிறது. ஆனால் அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி உடனடியாக நாம் நம்முடைய மனநிலையை ஆயத்தப்படுத்திக் கொள்வது முடியாத காரியம். அதே சமயம் எந்த சூழ்நிலைக்கு எந்த விதமான மனநிலை அவசியம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள இயன்றாலும் அதனை அவ்விதம் உருவாக்கி கொள்வது கடினமாக இருக்கும். ஆனால் தேவ ஆளுகைக்கு நம்மை அர்ப்பணித்திருந்தால் தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியினால் நம்முடைய மனதின் நிலைமையை சூழ்நிலைகளுக்கு பொருந்தும் விதமாக மாற்றி அமைக்க உதவி செய்வார். எந்த நேரத்தில் எந்த விதமான சூழ்நிலையில் எந்த விதமாக நம்முடைய இருதயத்தை வைத்து கொண்டால் அந்த சூழ்நிலையை கடந்து போக முடியுமோ அந்த விதமாக செய்திட அவரால் முடியும். அதற்கு நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்முடைய மனதை தம்முடைய சித்தத்தின்படி மாற்றிவிடுவார். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுலால் எல்லா நிலையிலும் மனரம்மியமாய் இருக்க முடிந்தது. எனவே இன்று நாமும் கூட தேவனிடத்தில் ஜெபித்து நம்மை முழுமையாக அர்ப்பணித்து விட வேண்டும். அப்பொழுது நம்மால் கூட எல்லா சூழ்நிலையிலும் மனரம்மியமாய் இருக்க முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.